ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப ஒரு ஹெல்த்தியான வாழைத்தண்டு பொரியல் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து அதை என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. மெயினாக வாழைத்தண்டுனால என்ன ஞாபகம் வரும் அப்படின்னா, கிட்னி ஸ்டோன் உள்ளவங்களுக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்ஸானது. எல்லாருமே ரெகுலராக சாப்பிட்லாம். நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு வாழைத்தண்டை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி, நான் வந்து கட் பண்ணுற வீடியோ இன்னொரு தடவை பண்ணும்போது காட்டுறேன். ஏன்னா நான் வந்து கட் பண்ணலாம் போது வீடியோ எடுக்கலாம் தான் நினச்சேன். கட் பண்ணும்போதே கை வெட்டிருச்சு. ஸோ அதனால் வீடியோ எடுக்க முடியல. அதனால் இப்போ வந்து இந்த மாதிரி கட் பண்ணி இதை வந்து எதில் ஊற வச்சுருக்கேன் அப்படின்னா, பழைய சோறு தண்ணி இல்லை அப்படின்னா சோறு அரிசி கழுவுவோம்ல சோறு ஆக்கும்போது அந்த தண்ணியில் போட்டு நம்ம வந்துட்டு எடுக்கணும். இல்லை அப்படின்னா வந்து கருத்து போயிடும். அதனால் வந்து வாட்டரில் ஊற போட்டிருக்கேன். இப்போ இதில் மெயினாக என்னது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இதில் நிறைய நார் பிரச்சனை நிறையா இருக்கும். ஸோ இந்த மாதிரி சுற்றி சுற்றி நார் வந்து எடுக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நீங்கள் குட்டி குட்டியாக வெட்டினீங்க அப்படின்னா அது குக் ஆகிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஏன்னா அது வேகிறதுக்கும் ரொம்ப சிரமமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் அந்த நார் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை. மெயினாக மறக்காமல் நான் வந்து பழைய சோறு தண்ணியில் வந்து ஊற போட்டிருக்கேன். ஏன்னா நான் வந்து ஃபஸ்ட்டே காலையில் சீக்கிரமாக வந்து சோறு பொங்கிட்டேன் அப்படின்றனால, அரிசி கழுவுன தண்ணி இல்லை அப்படின்றதுனால நான் வந்துட்டு இதில் போட்டிருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி சுற்றி சுற்றி எடுத்தீங்க அப்படின்னா பாருங்கள், இந்த இடத்துல வந்து எந்த அளவுக்கு நார் மாட்டியிருக்கு அப்படின்ட்டு. இந்த மாதிரி நாரோட நம்ம வந்து சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்க இருக்க நார் வந்துக்கிட்டே இருக்கும். அப்படியே லாஸ்ட்டாக போக போக வந்துட்டு நார் வந்து கொஞ்சம் கம்மியாகிட்டே வர மாதிரி ஆரம்பிச்சிடும். அந்த டைமில் நம்ம வந்து குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். செய்கிறது வந்து ஈஸி தான், ரொம்ப கம்மியான வேலை தான். ஆனால் வேக வைக்கிறது தான் வந்து ரொம்ப சிரமமான வேலை. பாருங்கள் எவ்வளோ நார் இருக்குது அப்படின்ட்டு. ரொம்ப கேர்ஃபுல்லாக நார்லாம் எடுத்துக்கோங்க. வாழைத்தண்டு பொரியல் இல்லை வாழைத்தண்டு ஜூஸ் இதெல்லாம் வந்து ரெகுலராக சாப்பிட்ணுன்னு அது வந்து யாருமே சாப்பிட்றதே கிடையாது. இதில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம வந்து இதை எப்போ தேடுவோம் அப்படின்னா, ஸ்டோன் வந்துருச்சா வாழைத்தண்டை தேடி ஓடு, அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கோமே தவிர இது வந்து ரெகுலராக எடுத்துக்கணுன்ற மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கிறது இல்லை. இன்கேஸ் நாங்களுமே அப்படி தான் இருக்கோம். ஆனால் வந்து ரொம்ப பெனிஃபிட்ஸ். இது வந்து எங்களுக்கு பக்கத்து வீட்டில் நேற்று ஒருத்தவங்க கொடுத்தாங்க. அவங்களோட வீட்டில் உள்ள மரத்துலேருந்து அந்த ஸ்டீம்ன்றனால ரொம்ப நல்லா ஸ்டீம் வந்து பார்த்தா அவ்வளோ இளந்தண்டாக இருந்துச்சு. ஸோ சீக்கிரமாக குக் ஆகிரும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ஆனால் நார் வந்து எல்லா இதுலேயுமே இருக்கும். இது வந்து கொஞ்சம் இளந்தண்டுனால எனக்கு தெரிஞ்சு இது வந்து கம்மின்னு நினைக்கிறேன். இல்லை அப்படின்னா இப்படி சுற்றவே முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப சிக்கலாக இருக்கும். அந்த அளவுக்கு இது வந்து அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமாக தெரியலை, பட் கொஞ்சம் கஷ்டம்தான். பாருங்கள், எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே தான். ஆல்மோஸ்ட் இப்போ நான் 3 டைம்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருக்குது. ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. இப்போ வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாகவே இருக்குது. கொஞ்சம் டைம் நம்ம எடுக்க எடுக்க நார் கொஞ்சம் கம்மியாகிட்டே வரும். மெயினாக மறக்காமல் இந்த மாதிரி தண்ணியில் போட்டுருங்க. இல்லை அப்படின்னா அது வந்து ரொம்ப கலர் சேஞ்ச் ஆயிரும். கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்னா ரொம்ப கசக்கிற மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ கொஞ்சம் நார் வந்து எனக்கு வர்றது கம்மியாயிட்டு.
ஜூஸ் போட்டு குடிக்கலாம், பொரியல் பண்ணலாம், இன்னும் இதில் வாழைத்தண்டு சிப்ஸு, வடை இந்த மாதிரிலாம் செய்யலாம். இப்போ வந்து செய்கிறதுக்கு டைமும் இல்லை, கொஞ்சம் இதாக இருக்குது. அதுக்கடையில் கை வேறு கொஞ்சம் நல்லா ஆழமாக கத்தி வெட்டிருச்சு, கொஞ்சம் கை டேமேஜ் ஆயிடுச்சு. ஸோ பார்த்து பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் டைம் வந்து பண்ணும்போது உங்களுக்கு எப்படி கட் பண்ணணும், என்னம்மா எடுக்கணுன்றதை வந்து உங்கள் வீடியோவில் போடுறேன். அது வந்து பிகினர்ஸ்க்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, வந்துக்கிட்டே தான் இருக்குது. இது ஒரு கதை லாஸ்ட்டாக ஃபைனலாக பண்ணணும். இது வந்து கொஞ்சம் பொறுமையான வேலை. நமக்கு வந்து எந்த அளவுக்கு பொறுமை முக்கியன்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது கிண்டிக்கிட்டே இருக்கிறதுக்கு. ஓகே, ஆல்மோஸ்ட் எல்லா நேரம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இப்போ அந்த அளவுக்கு வரல. நம்ம வந்து இனிமேல் குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, பாருங்கள், எதுவுமே வரல. இப்போ வந்து ஒரு 2 டைம்ஸ் போல் வாஷ் பண்ணணும். நான் வாஷ் பண்ணிட்டு வரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இப்போ ரொம்ப டைம் வந்து ஷார்ட்டாக தான் இருக்குது. ஏன்னா பாப்பா வேறு கூப்பிட போகணும் ஸ்கூலில். ஸோ மட மடன்னு செஞ்சுட்டு போகணும். எந்த அளவுக்கு வேகுதுன்னு தெரியல. ஓகே, பார்க்கலாம். சட்டி சூடாயிருச்சு, ஆயில் ஊற்றிக்கலாம். சட்டி கொஞ்சம் நல்லா சூடாகலை, அவசரன்றனால கொஞ்சம் சீக்கிரமாக ஊற்றியாச்சு. கடுகு கடுகு பொரியுது. அடுத்தது நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற பல்லாரி வெங்காயம். வெங்காயம் கொஞ்சம் நிறையா போட்டுக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஓகே, வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து அடுத்து கருவேப்பிலை வாஷ் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து இந்த மாதிரி பாருங்கள், நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன் வாழைத்தண்டு. இப்போ வந்து இது தண்ணி இல்லாமல் அலசி இதை போட்டுக்கலாம்.
எந்த அளவுக்கு நான் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணோம் அப்படின்னா சீக்கிரமாக குக் ஆயிரும். நீங்கள் ரொம்ப பெருசு பெருசாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதை சாப்பிடும்போது ஒரு ஃபீலே இருக்காது. நறுக்கு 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 நறுக்குன்னு இருக்கும். எவ்வளோ வேக வச்சாலும் வேகாது. இதுவே எனக்கு தெரியல சட்டியில் வெந்துருமா அப்படின்ட்டு நான் வந்து ரொம்ப இளந்தண்டாக இருந்துச்சு அப்படின்றனால சட்டியில் போட்டிருக்கேன். பாப்போம், எனக்கு டைம் வேறு ரொம்ப கம்மியாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் போட்டாச்சு. காரத்துக்கு நான் வந்து மிளகா வத்தல் போட போகிறேன். இது வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து சேர்த்துக்கலாம். அடுத்து கொஞ்சமாக மஞ்சத்தூள். பார்க்கவே அழகாக இருக்குல்ல? கீழே விழுந்துச்சு. அப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். அதை முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி. அடுத்து கொஞ்சமாக சால்ட்டு, கொஞ்சமாக சால்ட். ஓகே, இது வந்து இப்போ நம்ம அடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இது வந்து மூடி போட்டு வேக வைக்கணும். இந்த மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வேக வைப்போம். இது வேகிறக்குள்ளேயே நான் வந்து தேங்காய் வந்து திருவிக்கிட்டேன். கொஞ்சமாக போட்டால் போதும். இந்த அளவுக்கு சும்மா ஒரு பீஸ் வந்து இந்த அளவுக்கு திருவி போட்டிருக்கேன். பார்ப்போம் இந்த அளவுக்கு எப்படி வெந்திருக்குன்னு கொஞ்சம் அடிக்கடி ஓப்பன் பண்ணி கிண்டி கிண்டி விடுவோம். வெந்த மாதிரி ஃபீலே இல்லை.
ஓகே, நல்லா மூடி போட்டு வேக வைப்போம். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணியை சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் வத்தின மாதிரி இருக்குது. நல்லா வேகட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ஆல்மோஸ்ட் நல்லாவே குக் ஆயிருச்சு. தண்ணி எதுவுமே இல்லை. நல்லா வெந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் நசுக்கி பார்க்கலாம். ஸ்பூன் வச்சு அமுக்குனா நல்லா அமுங்குது. இந்த பாருங்கள், எல்லாமே உடையிற டைம் மாதிரி வந்துருச்சு. ஸோ அதனால் நல்லா குக் ஆகிருக்கும். சுடுது ரொம்ப. நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், இந்த இதில் வச்சு இப்படி அமுக்கி பார்த்துருக்கேன், எப்படி நல்லா உடஞ்சிருக்குன்னு பாருங்கள். நல்லா ஈஸியாக வெந்திருக்கு. ஸோ லாஸ்ட்டாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம திருவி வச்சுருக்க தேங்காய் போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து தேங்காய் போட்டேன். வீடியோ வந்து ஏதோ அதுவாக ஆஃப் ஆயிடுச்சு, என்னன்னு தெரியலை. ஸோ சூப்பரான தேங்காய் போட்டு வாழைத்தண்டு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதே மாதிரி நீங்களும் ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருங்க. டாட்டா, பாய்.